எப்ப பாபா பாபா பங்குனி மாசம் வெயில் அடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன இந்த வருஷம் இம்புட்டு வெயில் அடிக்குது, வெளியே போகாமலே வெந்துருவோம் போலயே. அந்த காலத்துல இந்த வெயிலையும் வயல்ல வேலை பார்த்தோம் நம்ம. இந்த காலத்துல வெளியே போக முடியுமா? பாவம் மக்கள் எல்லாம் வெயில்ல வெந்தே சாவுறாங்க. என்னத்த சொல்றது, காலம் அப்படி கிடக்கு. ஏ லதா, லதா, ஒருத்தி காதுலயே உழுவாது இந்த கிழவி கூப்பிட்டா. தடி லதா. என்னங்க அத்தை சொல்லுங்க. ஒரு சொம்பு மோர் கொண்டாடி, தாகமா இருக்கு. இந்த வாரேன் அத்தை, வாரேன். இந்தாங்க அத்தை மோரு. கொண்டா கொண்டா, இந்த வெயிலுக்கு மோரை தவிர எதுவும் இறங்க மாட்டுது. ஏ தமிழே இந்தாடி. என்னத்தா சொல்லாத்தா? ஏ கீரை கட்டு வாங்கினேன்டி. நம்ம பக்கத்து தெருல இருக்கால பரமேஸ்வரி, அவ ஒரு கெட்டு கேட்டாடி, அவ வீட்டுல போய் செத்த குடுத்துட்டு வாடி. போ ஆத்தா, வெயில் அடிக்குது, நான் எங்க போக, அப்புறம் குடுத்துக்கிறேன். ஏ தமிழே, அவ பிள்ளைக்கு உடம்பு சரியாம இருக்குடி, இல்லாட்டி அவளே வந்து வாங்கியிருப்பா. கொண்டு போய் குடுடி கொஞ்சம். சரி சரி கொண்டு வா ஆத்தா, எடுத்துட்டு போறேன். இதோ வாரேன் நில்லு. அக்கா அக்கா நானும் வரேன்க்கா உன் கூட. அடியே இசை பிள்ளை, வயசுக்கு வந்து கொஞ்ச நாள் ஆகுது, எங்க ஊரு சுத்த போற? பொழுது போயில போக கூடாதுடி உச்சி நேரத்துலலாம். ஏன் அப்பத்தா போ அப்பத்தா, நானும் போறேன், போர் அடிக்குது. அடியே உச்சி நேரத்துல வயசுக்கு வந்த பிள்ளைங்க போனா காத்து கருப்பு அடிச்சிருண்டி. ஆமா இங்க காத்தே வர மாட்டேது, இதுல கருப்பு வேற அடிக்குது. போ அப்பத்தா. இந்த அடி தமிழே, இந்த கீரை கட்டை குடுத்துரு. அடி லதா, உன் சின்ன மவள பாரு, அவளும் போறேங்கிறா. வயசுக்கு வந்து கொஞ்ச நாள் தானே ஆகுது, உச்சி வெயில போலாமா? ஏய் இசை, அதெல்லாம் போக கூடாது, ஸ்கூலுக்கே அனுப்பாம இருக்கே வயசுக்கு வந்ததுனால எங்க ஊர் சுத்த போற? அக்கா போய் கொடுத்துட்டு வருவா. ஆமா இசை, நீ வெளியே வரக்கூடாது, நீ இங்கே இரு, அக்கா போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா. இந்தா தமிழே, கொடுத்துட்டு சட்டு புட்டுன்னு வா, சரியா? ஆ சரி அத்தா, நான் வாரேன். அக்காவும் போயிருச்சு, எனக்கு போர் அடிக்குது. போர் அடிச்சா பல்லாங்குழி தாயம் ஏதாவது விளையாடுடி. போ அப்பத்தா, அதெல்லாம் போர். என்ன இவ போர் அடிக்குதுன்னா சொன்னா அதையும் போர்ன்ட்டு போறா, என்ன புள்ளையோ போ. நல்ல வேளை இசை வயசுக்கு வரவும் நாமளும் அவரும் காதலிக்க விஷயத்த மறந்துட்டா போல, யார்கிட்டயும் சொல்லல, இல்லைன்னா அம்புட்டு தான். பாவம் நேத்து அவர் மேல வேற டீய கொட்டிட்டோம், என்ன ஆச்சுன்னு தெரியல வேற. அந்த ஜோதி வேற ரொம்ப கோவமா போனா, என்ன பிரச்சனை நடந்துச்சோ. ஏ டேவிடு, அங்க வரா பாரு, அவ தான் தமிழ் செல்வி, அவள்கிட்ட தான் அவன் வேலையை காட்டணும்.
அந்த பொண்ணு தானே மேடம்? பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? அவள்கிட்ட அட்ரஸ் கேக்குற மாதிரி கேளு, உரசி உரசி நின்னு பேசு, சரியா?
சரிங்க மேடம், நான் பாத்துக்கிறேன் மேடம்.
ஏ கூலு, உன்னோட வேலை என்ன தெரியுமா?
தெரியுங்க ஜோதி மேடம், அவங்க உரசி உரசி பேசுறத போட்டோ எடுக்கணும், அம்பிட்டு தானே?
அம்பிட்டு தானேன்னு கேட்காத, ஒழுங்கா செய் சரியா? டேவிட் டேவிட் அவ வரா, நீ போய் பேசு, நாங்க அங்க ஒளிஞ்சுக்கிறோம் சரியா?
ம் சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
ஏய் கூல் சுரேஷ், சீக்கிரம் கேமரா எடுத்து எடுறா.
Hello madam, excuse me madam. Madam ஒரு நிமிஷம் இல்லைங்க.
யாரு நீங்க? என்ன வேணும்?
ஒன்றும் இல்லை மேடம், நான் அந்த ஊருக்கு புதுசு, ஒரு அட்ரஸ் தேடி வந்தேன். கொஞ்சம் இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு பார்த்து சொல்றீங்களா?
அப்படியா, கொடுங்க.
இந்தாங்க மேடம்.
இது வந்து கொஞ்சம் தள்ளி நில்லுங்க சார், சொல்றேன். சுரேஷ் சுரேஷ் எடுற போட்டோ, அவன் கிட்ட போயிட்டான்.
கவலையே படாதீங்க மேடம், இந்த கூல் சுரேஷ் போட்டோ எடுக்கிறதுல கில்லி, எல்லாத்தையும் எடுத்துட்டேன்.
என்ன அந்த பொறுக்கி பையன் உரசிட்டு உரசிட்டு வரான்?
என்ன மேடம், தெரியுமா தெரியாதா?
எனக்கு இதெல்லாம் தெரியாது, நவுரு. உன் வேலையை என்கிட்ட காட்டாத, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, போய் வேற எங்கேயாவது கேளு.
மேடம் மேடம் நில்லுங்க மேடம்.
ஏய் இங்க பாரு, எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அட்ரஸ் கேக்குற மாதிரி கேட்டு தப்பா நடந்துக்கலாம்னு பாக்குறியா? பொறுக்கி எடுபட்ட பயலே, எங்க ஊருக்குள்ள வந்து என்ன பண்ணிட்டு இருக்க? நான் வெளியே எட்டது சொன்னேன் உசுரோட போக மாட்டேன், ஒழுங்கா ஓடுறா.
என்ன மேடம், நான் அட்ரஸ் தானே கேட்டேன்.
நீ அட்ரஸ் கேட்ட லட்சணம் தான் எனக்கு தெரியுமே. எடுபட்ட பையன், பொறுக்கி பையன், போடா. நாசமா போறவங்க வந்துடுறாங்க ஊருக்கு நாலு பேர், அறிவு கட்ட நாய்ங்க.
என்ன மேடம், நான் எப்படி ஆக்டிங்?
ஆ எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. நீ கேட்ட பணம் உனக்கு வந்து சேரும். கூல் சுரேஷ், இந்த போட்டோ உடனே பிரிண்ட் போட்டு என்கிட்ட கொண்டு வந்து கொடு.
ஆ சரிங்க மேடம், ஒரு அரை மணி நேரத்துல வந்து கொடுக்குறேன்.
ஏ தமிழே, என் மாமா எவ்வளவு சொன்னாலும் உன் மேல இருக்கிற பாசத்தை விட்டு தரவே மாட்றாரு. அப்படி என்னதான் பண்ணி மயக்கிறியோ? இதுதான் இனிமே வழி. உன் மேல கெட்ட பழிய போட்டு உன்னை அவர்கிட்ட இருந்து பிரிச்சு காட்டுறேன்டி. இல்லனா ஏறு ஜோதியே இல்லடி. பொறுக்கி பையங்க ஊருக்கு நாலு பேர் இப்படி திரியிறாங்க, படுபாவிங்க.
அங்க நிக்கிறது நம்ம தமிழ் மாதிரியே இருக்கே.
அக்கா அக்கா நில்லுங்கக்கா. என்ன இங்க ஆத்தா உங்ககிட்ட கீரை கொடுக்க சொல்லுச்சு, அதான் வந்தேன். நீங்க எங்கக்கா இங்க வந்தீங்க? பையனுக்கு உடம்பு சரியில்லை தமிழே, அதான் மருந்து வாங்கலான்னு வந்தேன். ஆமா, ஆத்தாட்ட கீரை கேட்டிருந்தேன், குடு தமிழே. இந்தாங்கக்கா கீரை, உங்களுக்காக தான் வந்தேன். பையனை பத்திரமா பாத்துக்கோங்க. ஆ சரி தமிழ், ரொம்ப thanks Tamil, வாரேன். ஆ சரிக்கா, வாங்கக்கா. இவர் ஏன் இங்கே நிக்கிறாரு? நம்ம கண்டுக்காம போயிருவோம்.
தமிழே நில்லு, தமிழே தமிழே கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நில்லுடி.
என்னங்க உங்களுக்கு வேணும்? நான் தான் சொல்லிட்டேன்ல, அவ்வளவு தூரம் சொல்லி எதுக்கு என் பின்னாடியே வரீங்க?
ஏய் தமிழே, என்னடி இப்படி பேசுற நீ? இத்தனை நாள் காதலிச்சிருக்கோம், பழகி இருக்கோம், அந்த ஒருத்தி ஜோதி சொன்னதுக்காக என்ன நீ வெறுக்கிறியா தமிழே?
நான் வெறுக்கலங்க, மறக்கணும்னு நினைக்கிறேன்.
எதடி மறப்ப? என்ன மறப்பியா? நம்ம காதலிச்சதே மறக்க போறியா?
எல்லாத்தையும் தான், எல்லாத்தையும் தான். எனக்கு எதுவுமே வேணாம். எனக்கு எங்க அப்பா அம்மா என் குடும்பம் தான் முக்கியம்.
அப்ப எனக்கு முக்கியம் இல்லையாடி தமிழே? ஆனா எனக்கு அவங்களெல்லாம் விட நீ ரொம்ப முக்கியம்டி.
ஏங்க நான் உங்ககிட்ட பொறுமையாவே சொல்றேன், தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க ப்ளீஸ்.
ஏன்டி இப்படி இருக்கீங்க இந்த பொம்பளை பிள்ளைங்களே? யாராவது ஒண்ணு ஏதாவது சொல்லிட்டா உடனே காதலிச்சது காதலிக்கிறவன் எல்லாத்தையும் மறந்துட்டு விட்டுட்டு போனான்னு எப்படி உங்களுக்கு நினைக்க தோணுது? எங்களை மாதிரி ஆம்பளை நினைச்சா உங்களுக்கு பாவமாவே இல்லையா?
நான் எத்தனை தடவை சொல்றது, நான் தெரியாதனமா உங்களை பார்த்துட்டே காதலிச்சிட்டேன். இதோட எல்லாத்தையும் விட்டுலாம், மறந்துடுறான்.
தமிழே, இப்போ கடைசியா ஏதாவது சொல்றேன், இந்த மாமன் உனக்கு வேணுமா வேணாமா?
வேணாம் வேணாம் வேணாம். இந்த ஆம்பளைங்களே இப்படிதான். சீ, எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க.
ஏ தமிழு, இப்ப நீ என்ன சொன்ன? என்ன சொன்ன? ஆம்பளைங்களே இப்படிதானா? அப்ப என்ன நீ வந்து ஏ தமிழு, இப்ப நீ என்ன சொன்ன? என்ன சொன்ன? ஆம்பளைங்களே இப்படிதானா? என்னையும் அந்த மாதிரி ஆம்பளையில சேர்த்துட்டேல, நான் உனக்கு வேணால. தமிழ் செல்வி எப்போதுமே உன் நினைப்பாவே இருக்குடி. என்னடி பண்ண என்ன? உன்னை எப்ப கல்யாணம் பண்ணுவோன்னு இருக்கேன் நானு.
மாமா மாமா, பாண்டி மாமா.
இப்ப இவ எதுக்கு வந்திருக்கா? என்ன ஜோதி, இப்ப எதுக்கு இங்க வந்திருக்க?
ஒண்ணு இல்ல மாமா, உங்க ஆசை காதலி தமிழ் செல்வியை பத்தி ஒண்ணு சொல்லலாம்னு வந்திருக்கேன்.
ஏ நீ எத்தனை தடவை சொன்னாலும் திருந்த மாட்டியா? என் தமிழை பத்தி பேசாதன்னு சொல்லியிருக்கேல, அப்புறம் ஏன் மறுபடியும் மறுபடியும் அவளை பத்தி என்கிட்ட பேசிட்டு இருக்க நீ?
மாமா மாமா பொறுமை மாமா, நான் சொல்றத பொறுமையா கேளுங்க. நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்களே இனிமே தமிழ் கிட்ட பேச மாட்டீங்க.
என்ன உளர்ற ஜோதி? தேவையில்லாம தமிழை பத்தி பேசாத, முதல்ல வெளியே போ.
மாமா, நான் சொல்ல போறத கேட்டா நீங்க அதிர்ச்சி ஆயிடுவீங்க.
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், முதல்ல வெளியே கிளம்பு.
ஒரு நிமிஷம் நான் சொல்றத கேளுங்க மாமா.
என்ன சீக்கிரம் சொல்லிட்டு வெளியே போ.
உங்க ஆசை காதலி தமிழ் செல்வி இருக்கால, அவ உங்களை மட்டும் காதலிக்கல, ஊர்ல இன்னொரு பையன் கூடயும் சுத்திட்டு இருக்கா.
ஏ ஜோதி, வாய மூடு. என் தமிழை பத்தி பேசாதன்னு சொல்லியிருக்கேன், நீ என் தமிழை பத்தி தப்பு தப்பா பேசுறியா? என்கிட்ட அடி வாங்கினதுல உனக்கு பத்தலையா? வெளியே போடி முதல்ல.
மாமா மாமா, நீங்க இப்படிலாம் பேசுறீங்கன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் ஆதாரத்தோட வந்திருக்கேன்.
என்னது ஆதாரமா? என்ன ஆதாரம்?
இங்க பாருங்க, உங்க ஆசை காதலி தமிழ் செல்வியும் இன்னொருத்தனும் சேர்ந்து இருக்கிற ஆதாரம். பாருங்க மாமா பாருங்க, இதுக்கப்புறம் தமிழ் செல்வியை நினைக்க கூட மாட்டீங்க.